ஆந்திராவை சேர்ந்தவர் 33 வயதான லட்சுமி பிரசன்னா, இவரது கணவர் நரேஷ் பாபு. இந்த தம்பதிக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணமும் நடந்திருக்கு. திருமணத்தின் போது பாத்தீங்கன்னா 2 ஏக்கர் மாந்தோப்பு, 1 ஏக்கர் விவசாய நிலம், 10 லட்சம் ரொக்கமும் வரதட்சணையாக கொடுத்திருக்காங்க. தம்பதிக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. அப்போது நரேஷ் பாபு மனைவி மற்றும் குழந்தைகளுடன் 6 ஆண்டுகள் மாமியார் வீட்டிலேயே வசித்து வந்திருக்காங்க. பிறகு பாத்தீங்கன்னா அஸ்வரப்பேட்டையில உள்ள சகோதரி லட்சுமி வீட்டிற்கு குடிபெயர்ந்திருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளாக லட்சுமி பிரசன்னாவிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு உணவு அளிக்காமல் வீட்டில் சிறை வைத்து உடல் முழுவதும் சூடு வைத்து சித்திரவதையும் செய்திருக்காங்க. இதனால லட்சுமி பிரசன்னாவின் உடல் எலும்பு கூடாகவும் மாறி இருக்கு. இந்த நிலையில நேற்று முன்தினம் மாமனாருக்கு போன் செய்த நரேஷ் பாபு, உங்களது மகள் படிக்கட்டில் இருந்து கீழே விழுந்து காயமடைந்ததால் ராஜமகேந்திரம் அரசு மருத்துவமனையில சேர்த்துள்ளதாக தகவலும் தெரிவிச்சிருக்காரு. இதனை கேட்டு பதறிப்போன லட்சுமி பிரசன்னாவின் பெற்றோர் அலறி அடித்துக் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு விரைந்து வந்திருக்காங்க. மருத்துவமனையில இருந்த டாக்டர்கள் லட்சுமி பிரசன்னா ஏற்கனவே இறந்து விட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடையாளம் காண முடியாத அளவுக்கு லட்சுமி பிரசன்னாவின் உடல் மெலிந்து எலும்பு கூடாக இருந்ததை கண்டு பெற்றோர்கள் கதறி துடித்திருக்காங்க. அவரது உடல் முழுவதும் சூடு வைத்ததற்கான அடையாளங்களும் ஏற்கனவே சூடு வைத்து ஆறிப்போன அடையாளங்களும் இருந்திருக்கு. இது குறித்து வெங்கடேஸ்வர ராவ் போலீசிலும் புகார் கொடுத்திருக்கார். போலீசார் மர்ம மரணம் என்று வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள நரேஷ் பாபு, அவரது சகோதரி லட்சுமி, தாய் விஜயலட்சுமி, மைத்துனர் ஸ்ரீனிவாச ராவ் ஆகியோரை தேடி வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் தான் வந்து சேரும்.